Bloody sweet blood, blood.
அத்தியாயம் ஒன்பது. பேப்பரில் எழுதியிருந்த சில குறிப்புகளை கண்ட அனைவரும் அதிசயித்து போயினர். சாரங்கேராம் பெயரில் இருந்த சில எழுத்துக்களை அடித்த போது சாராயம் என்பது வந்திருந்தது. அதே போல சிங்காரத்தில் ரம், காஞ்சனாவில் கஞ்சா, அவினாஷில் அபின் போன்ற போதை வஸ்துக்களின் பெயர்களை கண்ட அனைவரும் ஆச்சரியமாகி போயினர். சார், என்ன சார் இது, எப்படி கண்டுபிடிச்சீங்க என வாயை பிளந்தான் குணால். எனக்கும் ஜான் சொல்ற வரைக்கும், ஏன் அவினாஷ் காஃபி ஷாப் மர்டர் வரைக்கும் கூட கன்ஃபியூஷன் தான். பேர் சொல்லும் பிள்ளைங்கிற க்ளூ அவினாஷ் காஃபி ஷாப்லேயும் இருந்தது அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் ஏதோ ஒரு மெசேஜை மிஸ் பண்றோமேன்னு யோசிச்சேன். சரின்னு கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கா சரியா வந்தது என்றான் பரத் பெருமையாக. எப்புட்றா என்ற குணால் நாக்கை கடித்து கொண்ட பின், அதான் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க என்று கேட்க சிரித்தபடியே அவன் போக்கிலேயே கிண்டலாக, அதாவது கோமட்டி தலையா, அவினாஷ்ங்கிறது தங்கவளோட பிள்ளையோட பேரு, நமக்கு கிடைச்ச க்ளூ என்ன? பேர் சொல்லும் பிள்ளை. சரி, அதுக்குள்ளதான் ஏதோ இருக்குது அப்படின்னு அவினாஷை சுருக்கி பார்த்தா அவி அல்லது அவின், இதுல என்ன இருக்குதுன்னு ரொம்ப நேரமா தலையை பிச்சுக்கிட்டதுல திடீர்னு யோசனையில வந்ததுதான் அபின். பிறகு எல்லா பேரையும் எழுதி திருத்தி அப்படி யோசிச்சு போட்டு பார்த்த பிறகுதான் வந்தது சாராயம், ரம்மு, கஞ்சா, அபின் என்றான் பரத். சூப்பர் சார் என்று கை குலுக்கினான் வினோத். ஆனா சார் என்று ஜான்சன் இழுக்க கையமர்த்திய பரத், போதைப் பொருள் தான் இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்குன்னு தெரியவுமே அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்துட்டேன். தீர விசாரிக்க ஒரு ஆளை அனுப்பியிருக்கேன். ரிசல்ட் நமக்கு சாதகம்தான். கொலையான நாலு பேருமே முன்னாடி ஒரே குரூப்ல தான் போதைப் பொருள் விற்கிற தொழில் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல தலைவன் போலீஸ்ல பிடிபடவும் பணத்தை பங்கு போட்டுட்டு பிரிஞ்சுட்டாங்க. ஆனாலும் அவங்க தொழிலை விடல. நாலு பேரோட ஸ்தாபனங்கள்ல எந்த ஸ்வீட்டு ரொம்ப ஃபேமஸு என்று பரத் கேட்டான். சாரங்கேராமில் ரசமலாய், சிங்காரம் ஸ்வீட்ஸ்ல காஜு கத்லி, காஞ்சனா பேக்கரியில ப்ரௌனி, அவினாஷ்ல ஃப்ரூட் கோல்ட் காஃபி என்றான் சமீர். எதனால அது ஃபேமஸு? அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன என்று பரத் கேட்க, அதோட டேஸ்ட் அருமையா இருக்கும், ஒரு வாட்டி சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் சாப்பிட தோணும் என்று நாக்கை சப்பு கொட்டியபடியே சொன்னான் குணால். ம், அதேதான். அதோட டேஸ்ட்டுக்கு காரணம் நட்ஸ் பவுடர், டேஸ்ட் மேக்கர் அப்படிங்கிற விஷயங்கள். ஆனா மறுபடியும் சாப்பிட தூண்டுறது போதைப் பொருட்களை கலக்கிறது தான் என்றான் பரத். அட பாவிகளா என்று வாயை பிளந்த குணால், என்ன சார் இது, இது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டான். ஏற்கனவே எடுத்த ஃபுட் சாம்பிள்ஸ்ல போதை கலந்திருந்தது. அதனால தான் சாரங்கேராமுக்கு போதை பழக்கம் இருக்கான்னு விசாரிச்சோம். அவருக்கு இல்லைன்னு தெரியவும் அடுத்த நாளும் வேற சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணதுல அதுலேயும் வேற போதை பொருள் கொஞ்சம் மிதமான அளவுல இருக்கிறது தெரிஞ்சிச்சு. சீக்ரெட் ஸ்குவாட் வச்சு விசாரிச்சு சொன்ன தகவல் படி நட்ஸ் பவுடர், டேஸ்ட் மேக்கர் அப்படிங்கிறதுல எல்லாம் போதை வஸ்து கலக்கப்பட்டிருக்கு. இது அந்தந்த முதலாளிகளுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் என்றான் பரத். அப்போ அந்த ரகசியம் தெரிஞ்ச யாரோ அல்லது இதால பாதிக்கப்பட்ட யாரோ தான் இந்த கொலைகளை செஞ்சிருக்கணும் இல்லையா சார் என்று குணால் கேட்க, எக்ஸாக்ட்லி என்றான் பரத். அது யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது சார் என்று வினோத் கேட்க, ஒரு ஃபோனுக்காக வெயிட்டிங், இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் என்றான் பரத். எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா, வெயிட் பண்ணுவோம் சார் என்ற குணால் ஜான்சனை நோக்கி, மச்சி ஒரு ஜூஸ் சொல்ல என்றான். ஏண்டா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் இல்லாம ஜூஸ் கேக்குற? பரத் சார் மாதிரி ஃப்ரெண்ட்லியா இல்லாம எங்க இன்ஸ் மாதிரி இருந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு, உட்கார கூட முடியாது தெரியுமா என்றான் ஜான்சன். சமீரும் வினோத்தும் அதை ஆமோதித்தனர். உனக்கு திறமை பத்தல மச்சி, வாங்க பழகலாம் சார்னு நல்ல கலகலப்பா பேசுனா அப்படியே ஃப்ரெண்ட் ஆயிட போறாங்க இல்ல சார் என்று பரத்திடமே அபிப்பிராயம் கேட்க அவன் சிரித்தான். ஆ நல்லா பழகுவ, பேசவே பத்து பணம் கேட்பாங்க, இதுல எங்க பழகுறது, எப்பவும் சீரியஸா தான் இருப்பாங்க என்று நொந்தான் ஜான்சன். டேய், இப்ப நீ எனக்கு ஜூஸ் வாங்கி தரலேன்னா பசியில என் நிலைமை சீரியஸ் ஆயிரும் தெரியுமா என்று குணால் கதற பரத்தே அருகில் இருந்த பேரரை அழைத்தான். யார் யாருக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க, பட்டினியெல்லாம் கிடக்க வேண்டிய அவசியமே இல்லை, வேலை பார்க்கறதுக்கு தெம்பு ரொம்ப முக்கியம் என்றான். ஐயா புண்ணியவான்களே, நல்ல ஃப்ரெஷ் ஜூஸா போடுங்க ஐயா, எந்த டேஸ்ட் மேக்கரும் ஏன் சர்க்கரை கூட போடாதீங்க ஐயா, இன்னும் கல்யாணம் கூட ஆகலையா, சோழிய முடிச்சு விட்டுறாதீங்க என்று குணால் கும்பிட பேரர் புரியாமல் விழிக்க மற்றவர்கள் சிரிக்க சிரித்தபடியே பணத்தை கொடுத்தான் பரத்.
என்ன நேயர்களே, கதை பிடிச்சிருந்ததா? என்னோட ஒவ்வொரு பதிவுக்கு பின்னாடியும் உழைப்பும் நேரமும் நிறையவே செலவாகுது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் கதை கேட்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.